பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்து நாட்டுக்கு பெருமை தேடு.
5000 பேருக்கு இந்த கண் ஆபரேஷன் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு சார்.
வாங்கி போட்டு 1.5 லட்சம் ரூபாய்.
என் பையனுக்கு வந்து 10th வரைக்கும் அவர் தான் ஃபீஸ் கட்டினார்.
5 lakhs check ஒரு அண்ணன் கொடுக்குற என்னோட பங்கு இருக்கணும், உங்க அம்மாவுடைய நகையெல்லாம் மீட்டு கொடுத்துரு.
அஜித்தை பொறுத்தவரைக்கும் நடிகர் சங்கத்தில் அதிகமான நன்கொடைகள் கொடுத்தது அவர்தான்.
அஜித் சாரு என் பாப்பாவுக்கு மாசம் மாசம் 10,000 கொடுத்துங்கிறார்.
எல்லாருக்கும் 12 பேருக்கு, டிரைவருங்களுக்கு, ஒர்க்கர்ஸ் எல்லாருக்கும்.
எல்லாருக்குமே 12 பேருக்கு கட்டி கொடுத்தாரு. சொந்த வீடு பேருக்கு கட்டி.
சதுர அடி, சதுர அடிலாம் தெரியாது. 2 பெட்ரூம், ஹாலு, கிச்சனு எல்லாமே போட்டு நல்லா எல்லா வசதியும் பண்ணி.
தன்னுடைய செக் எடுத்து 3 லட்சத்தையும் எழுதி தந்துட்டு, இவரு வேற யாரும் இல்ல, இன்னைக்கு தமிழ்நாடே தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுற தலை தலைன்னு சொல்ற அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார்.